வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy நான் கந்தசாமி. SGTக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து நாளையிலிருந்து ஓப்பன் ஆகுது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். 14/2/2024 இருந்து ஆரம்பிச்சு 15/3 வரைக்குமே நமக்கு டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய நோட்டிஃபிகேஷன் இதுதான். 9ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷன் போடுறதுக்கு முதல் நாளே நீங்க ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் டைம்ல நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டா இருந்துடாதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் போக போக இந்த சர்டிஃபிகேட் இல்லை, அந்த சர்டிஃபிகேட் இல்லை, இதுல அப்படி பெண்டிங் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும் நமக்கு. ஸோ இப்பவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது PSTM certificate வந்து தமிழ் வழி சான்று அது வந்து வாங்குறதுக்காக இப்போ லாஸ்ட் டைம் நான் படிச்ச இன்ஸ்டியூட் வந்து டிடிஎட் முடிச்ச இன்ஸ்டியூட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார், இப்போ நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுல எல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க போய் கேட்டு பாருங்க. அதாவது அந்த இன்ஸ்டியூட் க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் அந்த கரஸ்பாண்டன்ட் கிட்ட போயிட்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த இயர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரலாம். ஸோ இன்னும் வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நான் அப்பப்போ வீடியோவும் சொல்லிடுறேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மற்றவங்க சொல்லும் பொழுது, சரிங்களா? ரைட். அதனால இப்போ என்னன்னா ஸ்டார்டிங்ல நீங்க அப்ளிகேஷன் போட்டுருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். ஏன்னு கேட்டீங்கன்னா லாஸ்ட் டைம் சார் இன்னொரு 10 நாள் போட்டு சார், இன்னொரு 20 நாள் போட்டோம், இந்த மாதிரி போகும்பொழுது பாத்தீங்கன்னா கடைசியா இந்த மாதிரி பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். சரி, இப்ப பாருங்க, நமக்கு இந்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ஞாபகப்படுத்த தான் நான் இப்ப போட்டிருக்கேன். இப்ப வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருமே பாருங்க, டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. 14/2/2024 to 15/3/2024 அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 23/6/2024. நம்ம இன்ஸ்டியூட் சார்பா நம்ம டெய்லியுமே 100 கொஸ்டின்ஸ் SGTக்காக நம்ம வச்சுட்டு இருக்கோம். 8344059944 நீங்க மிஸ்டு கால் கொடுத்துட்டு ஃப்ரீ டெஸ்ட் நீங்க இப்ப இருந்தே பண்ண ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இதோட இன்றைய தினம் 10 அப்படிங்கிற அந்த கான்செப்ட் படி நம்ம வந்து கொஸ்டின்ஸ் I means டெய்லியுமே ஒரு 10 பொருள் கூறுக படிக்கிற வகையில அதே சமயத்துல பாடல்களையும் நம்ம ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ரைட், இன்னைக்கு அதை நம்ம பார்த்துடலாம். இன்றைய நாள் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா அகநானூர்ல இருந்து நமக்கு வரக்கூடிய பாடல் வரிகள் வருது. அகநானூறு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், 8 தொகை நூல்கள்ல வரிசை வரக்கூடியதுல நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபடல், கட்டெறிந்து ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இடையில ஐங்குறுநூறு விட்டுருப்பான். அகநானூறு புறநானூறு வரிசை வந்துட்டு இருக்கும். ஸோ அகநானூறு அப்படிங்கிற பாடல்ல இருந்தா நமக்கு ஒரு 6 தலைப்புகள் தான் இன்னைக்கு நம்ம, அதாவது 6 பொருள் கூறுகள் தான் நமக்கு கொடுத்துருக்கோம். ஆனா இந்த பாட்டு கொஞ்சம் பெருசா இருக்கு, அதனால நமக்கு வந்து பாட்டு பெருசா இருக்கனால கொஞ்சம் இந்த பொருள் கூறுகள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், சரிங்களா? இதே அகநானூறு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் +2லயும் கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் இன்னும் லென்த்தா தான் இருக்கு. ரைட், இவங்க என்ன சொல்ல வராங்க அகநானூறுல, கொன்னு மேகம் அப்படிங்கிறது நமக்கு ஒவ்வொரு வரிகளும் கொடுத்துட்டு இருக்கு. கொன்னு மேகம், சமர் போர், விசும்பு வானம், அரவம் ஆரவாரம், ஆயம் சுற்றம், தழலை கமா தட்டை. இதை வந்து பாத்தீங்கன்னா பறவைகளை ஓட்டக்கூடிய கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, பறவைகள் வந்து அங்க பறந்துட்டு இருக்குங்களா, அதை வந்து அதை விரட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய கருவிகள் அப்படிங்கிறது அதுல இருந்து சொல்ல வருது. சரி, இப்ப இங்க என்ன பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க, என்ன விஷயம் சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பெருங்கடல் முகுந்த இருங்கிளை கொன்மு. பெருங்கடல் முகுந்த இருங்கிளை கென்மு அப்படின்னா கொன்மு, இருங்கிளை கொன்மு அப்படின்னா மேகம், அதாவது பெரிய கடல் முகந்த, அந்த பெரிய கடல்ல இருக்கக்கூடிய தண்ணியை மோந்துட்டு வந்த மேகமே இரண்டு உயர், அதாவது இவர் வந்து சொல்றது இரண்டு உயர் விசும்பின் வளநேர்ப்பு வளைய. விசும்பு அப்படின்னா வானம், அதாவது மேகம் போகும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா இருட்டா இருக்கும். சோ அந்த மாதிரி இருட்டை உருவாக்கக்கூடிய அந்த மேகமே போர்ப்பு உருமுரசின் இறங்கி முறை முனிந்து, போர்ப்பு இறைமுரசு, இறைமுரசு, அதாவது இந்த இடத்துல சொல்லணும்னா உருமுரசு அப்படின்றதப்போ அந்த இடத்துல போர் புரியும் பொழுது பாத்தீங்கன்னா சமர் அப்படின்னா போர்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அதாவது போர்ப்பு உருமுரசின் இறங்கி முறை முறிந்து அறநெறி பிழையா திறனறி மன்னர், அதாவது அறநெறி தவறாமல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னர் அருஞ்சமுத்து எதிர்த்த பெருஞ்சை ஆடவர், அவர்கிட்ட என்ன சொல்றது வேலை செஞ்சுட்டு இருக்க அந்த போர் வீரர்களுடைய இது பாத்தீங்கன்னா கழுத்தி எரிவாளின் நலிப்பன விலகும் எரிவாள், அவங்க வச்சிருக்கக்கூடிய வாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மின்னுடை கருவியாகினாலும், அதாவது மின்னக்கூடிய அளவுக்கு மேகமே நீ மின்னலை வீசுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அறநெறி தவறாத மன்னனுடைய போர் படைக்களத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு போர் வீரனுடைய வாள் எப்படி மின்னுமோ அந்த மாதிரி மின்னக்கூடிய மின்னலே, மின்னல் கொண்ட மேகமே, அதாவது நாளும் கொன்னே செய்தியோ அரவம், அதாவது கொன்னே செய்தியோ அரவம், நீ வந்து சும்மா மின்னல் காட்டிட்டு இருக்க, வந்து பெரிய அளவுக்கு வெளிச்சத்தை காட்டி என்ன சொல்றது சவுண்ட் கொடுத்துட்டு இருக்க, இடி மின்னல் வருது பாருங்க, அந்த மாதிரி நீ மின்னலும் இந்த இடியும் கொடுத்தாலும் கூட மழை பெய்ய இல்ல வெறும் பில்டப் தானா அப்படின்ற மாதிரியும் வார்த்தைகள் இங்க ஒரு கேள்வி. ஆரவம் அப்படின்னா ஆரவாரம் செய்யக்கூடிய மேகமே வெறும் ஆரவாரம் தானா, இல்ல அதுல வந்து நீ ஏதாவது மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு சொல்லிட்டு, பொன்னென மலர்ந்த வேங்கை, அதாவது பொன்னென மலர்ந்த வேங்கை மனிதர் அடைச்சி பொழிந்த ஆயம், ஆயம் அப்படின்னா அந்த சுற்றம், அது குரூப்போட சொல்லக்கூடாது. அதாவது கொன்னே என்ன சொல், கொன்னே செய்தியை அருவம் பொன்னென மலர்ந்த, அதாவது வேங்கை மலர் பாத்தீங்கன்னா பொன் மலர்ந்த மாதிரி பிரகாசமா இருக்கும். பொன்னென மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடைச்சி பொழிந்த ஆயமோடு காந்தக இயலியே, அதாவது அந்த ஆயம், ஆயம் அப்படின்னா சுற்றம், சுற்றம் சூழ்ந்து, அதாவது என்னன்னா கூட்டத்தோடு தோழியர் கூட்டத்தோடு ஒரு குறமகள் வந்து போயிட்டு தன்னுடைய காட்டை வந்து என்ன சொல்றது பாதுகாப்பு பண்ணும். சரிங்களா? தன்னுடைய காட்டை பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்கு இந்த ஒரு கண்டென்ட் கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கீங்க, மேகம் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு இடையில வந்து இந்த கண்டென்ட் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தழலை வாங்கியும் தட்டை ஓப்பியும் அழலேர் செயலை அந்தலை இசையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறமகள் காக்கக்கூடிய அந்த காட்டு பகுதி, அந்த காட்டு பகுதி அந்த குறமகள் எப்படி பாதுகாக்கும்னா தன்னுடைய என்ன சொல்றது தழலை தட்டை பறவைகளை ஓட்டக்கூடிய அந்த கருவிகளை வைத்து தன்னுடைய காட்டை வந்து அது என்ன பண்றது பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கு. ஆயம் தன்னுடைய சுற்றத்துடன் வந்து அதை பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கோம். அப்படி குறமகள் பாதுகாப்பு பண்ணக்கூடிய அந்த பகுதியிலும் நீ மழை பெய்வாயோ இல்ல பெய்ய மாட்டையோ அப்படின்னு சொல்லிட்டு அதுல வரிசை கொடுத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? சோ இந்த பாடல் வரிகள் வரக்கூடிய பொருள் குறிகள் இதுதான். அதாவது பெருங்கடலை தண்ணியை முகந்துட்டு, இந்த டைம் சொல்றேன், பெருங்கடலை தண்ணியை முகந்துட்டு போகிற மேக கூட்டமே கொன்னுன மேகம். சரிங்களா? வானம் இருளும்படி உலாவக்கூடிய நீ போர் முரசு மாதிரி முழங்குகிற, ரொம்ப என்ன சொல்றது பெரிய அளவுக்கு போர் முரசு மாதிரி சத்தத்தையும் கொடுக்கிற சமர்ண போர். சரிங்களா? முறை தெரிஞ்சு அறநெறி தவறாம திறமையா ஆட்சி செய்யக்கூடிய அரசனோட போர்க்களத்துல திறமையான ஒரு போர் அதை சுற்றக்கூடிய அந்த வாள் மாதிரி மின்னுற அதாவது முழக்கமும் மின்னலுமா, பெரிய சவுண்டுமோ இதுமோ மின்னலுமா ஒவ்வொரு நாளும் வெறும் வெற்று ஆரவாரம் தான் சொல்றிய செய்றியா அல்லது மழை பெய்வாயா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஒரு குறமகளை பத்தி ஒரு இது வார்த்தைகள் இருந்தது. என்ன சொல்றாங்கன்னா, பொன் மாதிரி மலர்ந்த வேங்கை மலரை கோத்து, அதாவது பூ கோத்து வச்சு கட்டி பூ கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த வேங்கை மலர் வந்து கட்டிட்டு தலையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு தோழியர் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த குறமகள் தன்னுடைய திணைபுவனம், தன்னுடைய காட்டை வந்து பாதுகாப்பு பண்ணுவான். சோ தலை தட்டை இந்த மாதிரியான கருவிகள்ல அந்த சத்தம் எழுப்பி வந்து இந்த பறவைகள் ஓட்டிட்டு அதை வந்து பாதுகாப்பு செய்வான். அவ அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த இதோட பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அசோக இலைகளால் செய்யப்பட்ட தலையாடை அணிஞ்சிருப்பா, சரிங்களா? அப்படி பாதுகாப்பு செய்துட்டு இருக்கக்கூடிய குறமகள் பகுதியில நீ மழை பெய்வாயா இல்ல பெய்ய மாட்டியா அப்படிங்கிறத அங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப பாடல் வரிகளுடைய அந்த பொருள் பாத்தீங்க அப்படின்னா, பெருங்கடல் முகுந்த இருங்களை கொன்மு, கொன்முனா மேகம் சொல்றது, சரிங்களா? அந்த கொன்முங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். பெருங்கடல் தண்ணியை முகுந்துட்டு போகக்கூடிய அந்த மேக கூட்டமே கொன்முனை மேகம், தெரியுங்களா? இருண்ட உயர் விசும்பின் வளநேற்பு வளைய, விசும்பு அப்படின்னா வானம், சரிங்களா? அந்த வானம் இருண்டு இருக்கு இல்லைங்களா? சோ அந்த வானம் இருளும்படி நீ உலாவிட்டு வந்துட்டு இருக்க. போர் பூரு முரசையும் இறங்கி முறை புரிந்து, அதாவது போர் முரசம் மாதிரி நீ முழங்குற. அறநெறி விளையா திறநெறி மன்னர், அறநெறி தவறாம ஆட்சி பண்ணக்கூடிய அந்த அரசன் இருக்காரு பாருங்க. அரசனுடைய இந்த போர்க்களத்துல அருஞ்சமத்து எதிர்த்த பெருஞ்சை ஆடவர் கழுத்து எரிவாள், அதாவது அங்க வேலை செஞ்சுட்டு கூடிய அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய அந்த போர் வீரனுடைய எரிவாள் பாத்தீங்க அப்படின்னா பல பலன்னு மின்னும். அந்த மாதிரி கழுத்து எரிவாளையும் நளிப்பன விளங்கும். அதை மின்னுடை கருவியை ஆகி நாளும் சொல்லிட்டு அந்த மின்னக்கூடிய நீ திறமையான போர் வீரன் சொல்லிட்டு வாள் மாதிரி மின்ற இந்த மேகமே கொன்னே செய்தியோ அரவம் அப்படின்ட்டு, அதாவது முழக்கும் மின்னலுமா ஒவ்வொரு நாளும் வெற்று ஆரவாரமே செய்கிறியா இல்ல மழை பெய்வாயா அப்படின்னு கேட்டு, மலர்ந்த வேங்கை மலிதுட அடைச்சி மொழிந்த ஆயமோடு கந்தக எலி அப்படின்னு சொல்லிட்டு பொன் மாதிரி மலர்ந்த வேங்கை மலரை கட்டி பூ, அது வேங்கை மலர் வந்து பூ மாதிரி கட்டி தலையில சுமந்துட்டு வரக்கூடிய அந்த குரத்தி, சரிங்களா? அந்த குறமகள் தோழியர் கூட்டத்தோட மெல்ல மெல்ல நடந்து என்ன பண்ணுங்க, போயிட்டு தன்னுடைய திணை போகணும், அங்க விளைஞ்சிருக்கக்கூடிய தன்னுடைய காட்டு வந்து பாதுகாப்பு பண்ணிட்டு இருப்பா. தழலை வாங்கியும் தட்டை ஒப்பியும் அழலேர் செயலை அந்தலை அசையும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தழலை தட்டை முதலான இந்த பறவைகள் ஓட்டக்கூடிய கருவிகளை வச்சு தன்னுடைய இடத்தை வந்து பாதுகாப்பு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவள் இன்னொரு வார்த்தைகள் அதுக்கு அந்த குறமகளை மிகைப்படுத்துற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அசோக இலைகளை தலையாடையாக அணிஞ்சிருக்கும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த குறமகள் காக்கக்கூடிய அந்த தன்னுடைய காட்டு புறமையும் தருதியோ, அதாவது என்ன சொல், வாழை மலியே, அது மலையே, அதாவது மலை வந்து நீ அங்க பெய்வியோ பெய்ய மாட்டியோ, குறமகள் பாதுகாப்பு பண்ணியிருக்க அந்த பகுதிக்கு நீ மழை பெய்வியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை பார்த்துட்டு மேகத்தை பார்த்துட்டு கேட்கிற மாதிரி இருக்கும். சோ குறமகள் வந்து அப்படி பாதுகாக்கக்கூடிய பகுதியிலும் நீ மழை பொழிவாயா அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகள் வந்து மேகத்தை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கும். சோ இதுல வரக்கூடிய அந்த வார்த்தைகள் வெரி இம்பார்ட்டன்ட். இது மாதிரி தான் நமக்கு எக்ஸாம்ல வரும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.